எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் ஏழு மூன்றில் திருக்குறள் பகுதியிலேருந்து நம்ம வினாவிடை பார்க்கலாம். திருக்குறள் நூல் குறிப்பு நம்ம முத பார்க்கலாம். அதாவது திரு ப்ளஸ் குறள் ஈக்குவல் டு திருக்குறள். சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலால் இப்பெயர் பெற்றது. திரு ப்ளஸ் குறள் திருக்குறள். சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் என்பதால் இப்பெயர் வந்து பெற்றது. அடுத்து இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அடுத்து குறள் என்பது இரண்டடி வெண்பா, திரு என்பது சிறப்பு அடைமொழி. குறள் என்பது இரண்டடி வெண்பா, திரு என்பது சிறப்பு அடைமொழி. அடுத்து திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவி ஆகுபெயராகும். திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவி ஆகுபெயராகும். குறள் உலக பொதுமுறை, அறவிலக்கியம், தமிழ் திருமுறை என வேறு பெயர்களும் வந்து இதற்கு உண்டு. குறள் உலக பொதுமறை, அறவிலக்கியம், தமிழ் திருமுறை. அடுத்து மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வில் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் ஆகும். மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வில் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூலாகும். ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இந்நூல் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் எனும் பழமொழிகள் இந்நூலில் பெருமையை விளக்குகின்றன. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகும் பழகு தமிழ் சொல்லுரிமை நாலிரண்டில் என்னும் சொல்லருமை நாலிரு நாலிரண்டில் என்னும் பழமொழிகள் இந்நூலின் பெருமை வந்து விளக்குகின்றன. அடுத்து நாலிரண்டில், அதாவது நாலும் இரண்டும், இவற்றில் இரண்டும் இவற்றில் நால் என்பது நான்கடி கொண்ட நாலடியார் நாலடியாரையும் இரண்டு என்பது இரண்டடி கொண்ட திருக்குறளையும் குறிக்கும். நாலிரண்டில் நாலு நாலும் இரண்டும், இவற்றில் நாலு நாலு என்பது நான்கடி கொண்ட நாலடியார் நாலடியாரையும் இரண்டு என்பது இரண்டடி கொண்ட திருக்குறளையும் குறிக்கும். அடுத்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. அடுத்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசனும் புகழ்ந்துள்ளனர் புகழ்ந்துள்ளனர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசனும் புகழ் புகழ்ந்துள்ளனர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Group two two A எழுத போகிற எல்லாருக்கும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். திருக்குறள் எல்லாமே நீங்கள் வந்து படித்த போர்ஷனாக தான் எல்லாமே கண் கண்டிப்பாக இருக்கும். உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் இதை வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து தொடர்ச்சியாக நாளைக்கும் திருக்குறள் பகுதியிலேருந்து வினாவிடை இந்த தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். புதுசாக வர்ற ஐடியாங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வந்து சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. நன்றி. நாளைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம்.